அல்லேலூயா. சர்ச்சுக்கே வராம ஃபுல் ஓவர் டைம் பண்ணி 4 காசு சம்பாதிச்சு கடன் அடைச்ச முடியுமா? அடைக்க முடியாது. ஜபமே பண்ணாம வேலையில ரொம்ப சின்சியாரிட்டியா இருந்து பைபிள் படிக்க கூட டைம் இல்லாத அளவுக்கு உலக மனுஷனை திருப்திப்படுத்தி ப்ரொமோஷன், சம்பளம், இன்கிரிமெண்ட் இப்படிலாம் சம்பாதிச்சுட்டா லைஃப்ல மேல வந்துட முடியாது. நீ தேவனை தேடாம சுய புத்தியில ஓடி என்ன சம்பாதிச்சாலும் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் உலகத்தில் எந்த மேன்மையும் பார்க்க முடியாது. முதலாவது ராஜ்யத்தையும் அப்படி நீதியும் தேடு, அப்பொழுது இவையெல்லாம் உனக்கு கூட கொடுக்கும். இதைத்தாங்க நாம் நிதானிக்க முடியும் கர்த்தர் சொல்றாரு. இதை நிதானி, உன் ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்குது, நீ எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற, உனக்கு குறித்து தேவன் என்ன சாட்சி கொடுப்பார். இதை நிதானிப்பாயானால் உன் ஜீவியம் மகிமையாயிருக்கும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? இன்னைக்கு நாம அதை தான் நிதானிக்க போகிறோம். நான் வாழ வேண்டிய வாழ்க்கை நான் எப்படி வாழணும் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி இருக்கணும்? மேன்மையா இருக்கணும். நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து அதனால் வருகிற கர்த்தரின் ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரிக்கணும். இன்னைக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை நான் வாழ்றேன்னா அல்லது நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன்? லேலூயா, லேலூயா. இது வரைக்கும் எத்தனை பேர் புரிஞ்சது? என்னை ஆண்டவர் எப்படி வாழணும்னு வச்சிருக்கிறாரு? ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வளரணும். அப்படி வளர்ந்து வருகிற உலக ஆசீர்வாதத்தை அனுபவிக்கணும். இன்னைக்கு நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்திருக்கிறேனா? ஏன் என் உலக வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை? ஏன் என் குடும்பத்துல சமாதானம் இல்லை? ஏன் என்னுடைய கையின் பிரயாசத்துல நன்மை இல்லை? ஏன் ஆசீர்வாதம் தடைபடுது? கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் பார்க்க போறோம். ஒரு சம்பவத்திலிருந்து வாசிங்க. மார்க் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 17-20 வரை.
ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளை தனக்கு மனைவியாக்கி கொண்டபோது,
தனக்கு மனைவியாக்கி கொண்டபோது
யோவான் ஏரோதை நோக்கி,
யோவான் ஏரோதை நோக்கி,
நீர் உம்முடைய சகோதரன் மனைவியை வைத்துக் கொள்வது நியாயமல்லவென்று சொன்னதின் நிமித்தம் ஏரோது சேவகரை அனுப்பி யோவானை பிடித்து கட்டி காவலிலே வைத்திருந்தான்.
சொன்னதின் நிமித்தம் ஏரோது சேவகரை அனுப்பி யோவானை பிடித்து கட்டி காவலில் வைத்திருந்தான். போதும். வாசிங்க, அடுத்த 2 வருஷம் வாசித்துருங்க.
ஏரோதியாலோ அவனுக்கு சதி நினைத்து அவனை கொன்று போட மனதாயிருந்தாள். ஆகிலும் அவளால் கூடாமற் போயிற்று.
ஆகிலும் போயிற்று.
அதேனென்றால் யோவான் நீதியும் பரிசுத்தம் உள்ளவன் என்று ஏரோது அறிந்து அவனுக்கு பயந்து அவனை பாதுகாத்து அவன் யோசனையின்படி அநேக காரியங்களை செய்து விருப்பத்தோடு அவன் சொல்லை கேட்டு வந்தான்.
அதேனென்றால் யோவான் நீதியும் பரிசுத்தமுள்ளவன் என்று ஏரோது அறிந்து அவனுக்கு பயந்து அவனை பாதுகாத்து இந்த சம்பவம் நமக்கு தெரிந்த ஒரு சம்பவம் தான். அதாவது ஏரோது தன் சகோதரன் பிலிப்புவின் மனைவி இவன் என்ன செய்துட்டான்? களவாடிட்டான். அதாவது தன் சகோதரனுக்கு துரோகம் பண்ணி அவன் மனைவியை இவன் சென்னை பாஷையில ஆட்டை போட்டான். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ற இந்த ஏரோதை பார்த்து யோவான் ஸ்நானகன் எச்சரிக்கிறான், நீ செய்யறது தப்பு, பாவம் அப்படின்னு. உடனே இவனுக்கு பிடிக்கல. யோவான் ஸ்நானத்துக்கு எங்க போட்டான்? ஜெயில போட்டான். இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு சொல்லி பிலிப்புக்கு மனைவியா இருந்து இப்ப ஏரோது கூட வந்துட்டா பார்த்தீங்களா, ஏரோதியாள். அவ யோவான் ஸ்நானனை கொல்லணும்னு பிளான் பண்றான். அதுக்கப்புறம் நடந்த ஒரு சம்பவம் தெரியும் நமக்கு. ஒரு நாள் ஏரோதுக்கு பர்த்டே வருது, ஒரு பெரிய பார்ட்டி அரேஞ்ச் பண்றான். அந்த பார்ட்டி நிறைய விஐபிஸ் எல்லாம் கூப்பிட்டு பயங்கர கொண்டாட்டம், பயங்கர பார்ட்டி, டான்ஸு எல்லாம் நடக்கும்போது அந்த பார்ட்டியில ஏரோதியாளுக்கும் பிலிப்புவுக்கும் பிறந்த மகள் வந்து நடனம் ஆடுறா. அவ பேர் சலோமி. சரித்திரம் சொல்லுது அவ பேர் சலோமின்னு, பைபிள் இல்லை, ஆனா சரித்திரம் சொல்லுது அவ பேர் சலோமி. அவ டான்ஸ் ஆடி முடிச்ச உடனே இந்த ஏரோதுக்கு பயங்கர குசி ஆயிடும். குசியான அவள்கிட்ட சொல்லுவான், உனக்கு என்ன வேணும் நீ கேளு, நான் என்ன வேணாலும். அடுத்து என்ன சொன்னானாமா, என் ராஜ்யத்துல இவனே அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டவன், இவனே ரோம அரசனால காற்பங்கு தேசத்துக்கு தேசாதிபதி. ஆனா இவர் சொல்றாரு ராஜ்யத்துல முட்டாள்தனமா வாக்குறுதியும் கொடுக்குறான். அவன் ஓடி போய் அவங்க அம்மாட்ட கேட்கிறா, அம்மா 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 அவர் கேட்கிறாரு, என்ன என்ன நான் சொல்றது? அவ இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி யார் தலையை கேட்டா? யோவான்சன். இதை கேட்ட உடனே ஏரோதுக்கு பயங்கர ஒரு வருத்தம். ஆனா வேற வழி இல்லை, சுத்தி எல்லாம் விஐபிஸ் இருக்கிறாங்க, அவங்க முன்னாடி இவன் வார்த்தையை விட்டுட்டான், இவன் கொடுக்கலன்னா இவன் பேருக்கு அது கேவலமாயிடும். உடனே யோவான்சன் தலையை அங்க வெட்டி கொண்டு சொல்றாங்க. யோவான்சன் சிறையில அவன் தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டு அவன் தலை கொண்டு வரப்பட்டுச்சு. யோவான்சன் சரீரத்தை அவனுடைய சீசல் வந்து கொண்டு போய் என்ன பண்ணாங்க? அடக்கம் பண்ணாங்க. இது நமக்கு தெரிந்த சம்பவம். இதுல முக்கியமான ஒரு 3 நபரை நாம் பார்க்கிறோம். ஏரோது, ஏரோதியாள், யோவான் ஸ்நானகன். பிலிப்பை விட்டுருவோம், அவரு வேஸ்ட், பிலிப்பு விட்டுருவோம். இந்த 3 பேர், ஏரோது, ஏரோதியாள், யோவான் ஸ்நானகன், இந்த 3 பேருடைய லைஃப் எப்படிப்பட்ட லைஃப், நமக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம், நம்ம எப்படி வாழ்றோம், இதை நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி அறிமுகமாக ஏரோதின் வம்சத்தை குறித்த சில புரிந்து கொள்ளுதல் நமக்கு வேணும். இப்ப நான் சொல்ல போறது நல்லா கவனிச்சீங்கன்னா சரியா புரியும், இல்லைன்னா கண்ணை கட்டி காட்டுல விட்டது போல இருக்கும். அல்லேலூயா. இந்த ஏரோது யாருங்கிற கதை கேட்கறதுக்கு ஆக இந்த அறிமுகத்தை கொஞ்சம் தெளிவா என்ன செய்யணும் கேளுங்க. நீங்க வேதத்துல புதிய ஏற்பாட்டுல அநேக இடத்துல ஏரோது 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 ஏரோதுன்னு வரும். ஆனா எல்லா ஏரோதும் ஒரே நபர் இல்லை. அப்படின்னா யார் இந்த ஏரோதுங்கிறது? யாரு ஏரோதியாள்? யாரு யோவான் ஸ்நானகன் யாரு அப்படின்னா, இந்த ஏரோது அப்படிங்கிற வந்து ஏசா வம்சத்தை சேர்ந்தவன். ஏசா யாரு?
யாக்கோபோட பையனா? யாக்கோபுக்கு அண்ணன், ஈசாக்கோட மூத்த பையன் ஏசா. ஏசாவுடைய அந்த வம்சவழி ஏதோமியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏதோமியர்கள் இஸ்ரவேல் தேசத்துக்கு, கானான் தேசத்துக்கு அருகில சேயீர் என்கிற மலை தேசத்துல அப்படிப்பட்ட சுற்றுப்பட்டார பகுதியில் குடியிருந்தாங்க. இப்படி குடியிருந்த இந்த ஏசா வம்சத்தார் யூதேயாவுக்கு அருகில் இருக்கிற இதுமேயா என்கிற ஒரு தேசத்திலையும் வந்து குடியிருந்தாங்க. அதனால அவங்க பேர் இதுமேயர்கள். நீங்க லூக்கா 2ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், அதுல சொல்லப்பட்டிருக்கும் இந்த இதுமேயா என்கிற ஒரு தேசத்தின் பெயர் சொல்லப்பட்டிருக்கும். இந்த இதுமேயா என்கிற தேசத்துல ஏசாவின் வம்சத்தார் ஏதோமியர் குடியிருந்தாங்க. அந்த ஏதோமியர்கள் கூட்டத்துல ஒரு குடும்பம் ஏரோது குடும்பம். அதாவது ஏன் ஏரோது குடும்பம்னா, அவனுடைய முதல் மனுஷன், அதாவது முதல் மனுஷன்னா அதுல ஏரோதுங்கிற ஒரு மனிதன் வரான். அவன் தன் பிள்ளைகளுக்கு ஏரோது பேரை சேர்த்து சேர்த்து வச்சான். நிறைய ஃபேமிலியில பாத்தீங்கன்னா அப்பா பேரை தன் பிள்ளைகளுக்கு வம்சத்துக்கு அப்படியே வச்சுட்டு வருவாங்க. அவங்க அப்பா பேர் ஒன்று இருக்கும், அடுத்து அவங்க பிள்ளைக்கு ஒரு பேர் வைக்கும் போது அப்பா பேரையும் சேர்த்து இன்னொரு பேர் என்ன செய்வாங்க, வைப்பாங்க. எத்தனை பிள்ளை பிறந்தாலும் அந்த அப்பா பேர் அதோடு ஜாயிண்ட் ஆயே வரும். அது போல முதல் ஏரோது, அவன் பேர் வந்து ஏரோது, ஆங்கிலத்துல ஏரோது the great என்று சொல்லப்படுவார். அவன் இதுமேயன், ஏசா வம்சத்தை சேர்ந்தவன். அவனுடைய பிள்ளைகள் தான் மற்ற ஏரோதுக்கள். ஏரோதா அந்திப்பா, ஏரோது அக்ரிப்பா, ஏரோது அக்ரிப்பா 1, இப்படி நிறைய ஏரோதுக்கள் வந்தாங்க. ரோம சாம்ராஜ்யம் ஒரு பெரிய சாம்ராஜ்யம் வளரும் போது இந்த யூதாய தேசம், இஸ்ரவேல் ஜனங்கள் தேசத்தையும் கலிலேயா தேசத்தையும் அதை சுற்றிய தேசங்களையும் அடிமைப்படுத்தினாங்க. அடிமைப்படுத்தும் பொழுது இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆட்சி பண்ணுவதற்கு, அதன் அருகில் இருக்கிற தேசங்களை ஆட்சி பண்ணுவதற்கு இந்த ரோம அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா, இஸ்ரவேலோடு ஒரு சகோதரத்துவ உறவு வைத்திருந்த இந்த ஏதோமியர்கள்ல இந்த ஏரோது குடும்பத்தை செலக்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஏரோதுடைய குடும்பத்தை அடுத்தடுத்து ஒவ்வொருத்தனையாக யூதேய தேசத்தை ஆளுகை பண்ணுகிற அதிபதிகளாக ரோம அரசாங்கம் அப்பாயின்மெண்ட் பண்ணுச்சு. அப்படி அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட முதல் ஏரோது கிமு 34 இருந்து கிபி 4 வரைக்கும் இஸ்ரேல் தேசத்தை ஆட்சி பண்ணார். இயேசு கிறிஸ்து குழந்தையா பிறந்தப்ப மத்தேயு 3ஆம் அதிகாரத்துல சாஸ்திரிகள் வந்து சொல்லுவாங்க, யூதருக்கு ராஜாவா பிறந்தவர் எங்கே அப்படின்னு. யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறான்னு கேள்விப்பட்டோம்னா அங்க ஏரோது பிறந்த ஆண் குழந்தையெல்லாம் கொன்றான்னு சொல்லப்படுது பார்த்தீங்களா? அவன் தான் முதல் ஏரோது, ஏரோ the great என்று சொல்லப்படுகிற அந்த தேசாதிபதி தான் மத்தேயு 3ஆம் அதிகாரத்துல வருகிறவன். இந்த இதுமேயர்கள், ஏசாயா வம்சத்தை சேர்ந்த இதுமேயர்கள் தேசம் இருந்தாங்க பார்த்தீங்களா? இந்த இதுமேயர்கள் வந்து இஸ்ரேல் தேசத்துக்கு அருகிலே குடியிருந்ததுனால யூதர்களோடு சம்பந்தப்பட்டார்கள். சொல்லப்போனா ஒரு இதுமேனுடைய தாய் தகப்பன்ல ஒண்ணு தகப்பன் யூதனா இருப்பான், அல்ல தாய் யூதய ஸ்திரியா இருப்பா. அந்த அளவுக்கு ஒரு குடும்ப உறவு சம்பந்தம் வச்சுக்கிட்டாங்க. வச்சதுனால அந்த இதுமேயர்கள் பெரும்பாலும் யூதருடைய பாரம்பரியத்தை கற்றுக்கொண்டார்கள், யூதருடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டார்கள், யூதருடைய பண்டிகைகளை கற்றுக்கொண்டார்கள். இப்படி கற்றுக்கொண்ட ஒரு குடும்பம் தான் ஏரோது குடும்பம். இந்த முதல் ஏரோது சொன்ன பார்த்தீங்களா, அவன் இஸ்ரவேலின் தேவனை பற்றி அறிந்து, கர்த்தருடைய பிரமாணங்களை அறிந்து, சொல்லப்போனால் யூதனை போல இஸ்ரவேல் பிரமாணங்களை பின்பற்ற ஆரம்பித்தான். அதனாலதான் இந்த ஏரோது, நீ யோவான் 2 அதிகாரம் 20வது வசனம் வாசித்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லுவாரு, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ள கட்டுவேன். உடனே அங்கே ஜனம் சொல்லுவாங்க, இதை கட்ட எவ்வளவு வருஷம் ஆச்சு? 46 வருஷம் ஆச்சு. அப்படின்னா சாலமன் கட்டின ஆலயம் கிடையாது இது. சாலமன் கட்டின ஆலயம் நேபுகாத்நேச்சார் இடிக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் செருபாபேல் மூலமாக திரும்ப ஆலயம் என்ன செய்யப்பட்டுச்சு? கட்டப்பட்டது. கட்டப்பட்ட ஆலயம் திரும்ப காலங்கள் மாற மாற சிதிலடைஞ்சு போச்சு. சிதிலடைந்த இந்த ஆலயத்தை ஏரோது the great, 2 வயசு இந்த ஆண் குழந்தையில கொண்டா பத்தியில மத்தேயு 3 அதிகாரத்துல, அந்த ஏரோது தான் இந்த ஆலயத்தை புதுப்பித்து கொடுத்தான் யூதர்களுக்கு. ஏன்னா இவன் யூதர்களை நேசித்தான், யெகோவா தேவனை நேசித்தான், யூதர்கள் பாரம்பரியத்தை பின்பற்றினான், பஸ்கா பண்டிகை எல்லாத்தையும் ஏரோது கொண்டாடினான். சொல்லப்போனா அவன் ஒரு ஏசா வம்சத்துல பிறந்தான், ஆனா யூதனாக வாழ்ந்தான். இதுவரைக்கும் எத்தனை பேர் புரிஞ்சது? சோ அந்த முதல் ஏரோது மத்தேயு 3 அதிகாரத்திலையும் யோவான் 2:20 வந்த ஏரோது இஸ்ரவேலனைப் போலவே எல்லாவற்றையும் கற்று வாழ்ந்தவன். அந்த ஏரோதுக்கு 10 மனைவிகள். எத்தனை மனைவி? சரித்திரம் சொல்லுது 8 பேர் பேர் தான் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு, 2 பேர் பேரு கண்டே பிடிக்க முடியலன்னு சரித்திரமே சொல்லுது. அந்த ஏரோது the great 10 மனைவி, 10 மனைவிகளுக்கு பிள்ளைகள் பிறந்தாங்க. இந்த மார்க் 6 அதிகாரத்துல ஏரோது தன் சகோதரனை பிலிப்பின் மனைவி எடுத்துக்கிட்டான் அப்படின்னு வருது பார்த்தீங்களா? இங்க வர ஏரோது வந்து ஏரோது the great அவனுடைய மகன் ஏரோது அந்திப்பா, அவன் தான் மார்க் 6 அதிகாரத்துல சொல்லப்படுது. ஏரோதனுடைய ஒரு மனைவிக்கு பிறந்த ஏரோது அந்திப்பா தான் இந்த மார்க் 6 வருது. பிலிப்பு யாரு அப்படின்னா ஏரோதுடைய இன்னொரு மனைவிக்கு பிறந்த மகன் தான் பிலிப்பு. அதனால தான் ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்புன்னு சொல்லப்படுது. அப்பா ஏரோது ஒண்ணுதான், அம்மா வேற. ஏரோதியாள் யாரு அப்படின்னா ஏரோதுடைய இன்னொரு மனைவி, அந்த ஏரோது கிரேட் இருக்கிறான் பார்த்தீங்களா, அவருடைய இன்னொரு மனைவியுடைய பேத்தி. சோ இங்க 6 அதிகாரத்தில் வருகிற ஏரோது, பிலிப்பு மகன்கள். ஏரோதியாள் அந்த ஏரோது கிரேட்டுடைய பேத்தி. தாம் பேத்தியவே தன் மகனாகி பிலிப்பு கல்யாணம் பண்ணி வச்சாரு. அந்த ஏரோதியாள் என்ன பண்ணான்னா பிலிப்பை கழட்டி விட்டுட்டு ஏரோதை கல்யாணம் பண்ணிக்கிறான். இதுதான் மார்க் 6 அதிகாரத்துல. இது வரைக்கும் எத்தனை பேர் புரிஞ்சது?
இப்ப இந்த ஆறாம் அதிகாரத்தோட ஏரோது ஏரோதியாள் யார் அப்படின்னா, யூத பாரம்பரியத்தையும் யூத கலாச்சாரத்தையும் யூதர்கள் ஆராதிக்கிற யெகோவா தேவனை பற்றியும் அறிந்து வளர்க்கப்பட்ட ஏரோதின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த ஆறாம் அதிகாரத்தில் வருகிற ஏரோது அந்திப்பா, ஏரோதியாள். இதை சொல்றதுக்கு தான் இவ்வளோ தூரம் இழுத்து கொண்டு வந்திருக்கிறேன். இந்த ஏரோது ஏரோதியாள் யாருன்னா, யூத பாரம்பரியத்தை கற்றறிந்து, கர்த்தரை அறிந்து, கர்த்தருடைய காரியங்களை அறிந்து, பஸ்கா பண்டிகைகளை அறிந்து, யூதருடைய பண்டிகைகளை அறிந்து அதை கொண்டாடுகிற ஒரு குடும்பத்தில் வளர்க்கப்பட்டவன் தான் இந்த மார்க் 6 அதிகாரத்தில் வருகிற ஏரோது அந்திப்பாவும் ஏரோதியாலும். யோவான் ஸ்நானன் சொல்லவே வேண்டாம், அவர் கர்த்தருடைய ஊழியக்காரன். அப்போ ஏரோது, ஏரோதியாள், யோவான் ஸ்நானகன் இவங்க 3 பேருமே யூத கலாச்சாரம் அறிந்தவர்கள், யூத பிரமாணங்களை அறிந்தவர்கள், கர்த்தரை அறிந்தவர்கள். அல்லேலூயா. ஒரே சபைதான். நம்ம எல்லாரும் யாரை அறிஞ்சிருக்கிறோம்? கர்த்தரை அறிஞ்சிருக்கிறோம், வசனத்தை அறிஞ்சிருக்கிறோம். ஆனா ஏரோது லைஃப் வேற, ஏரோதியா லைஃப் வேற, யோவான் ஸ்நானன் லைஃப் வேற. நம்ம ஒரே சபைக்குள்ள கர்த்தரை ஆராதிச்சாலும் நம்ம லைஃப் ஏரோதியால போல இருக்குதா, ஏரோத போல இருக்குதா, யோவான் ஸ்நான போல இருக்குதா? இந்த டெஸ்டிங் தான் நீ பண்ண போறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? இது புரி.